அந்த காலத்து பெண்கள் அப்படி இருந்தாங்கன்னு நம்ம பழனி அண்ணா பேசிட்டு உட்காந்துருக்காங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், அந்த காலத்து பாட்டியை போய் கல்யாணம் பண்ணிக்கேன்.
அது ஒத்துக்கிற மாட்டேன்ருச்சு பழனி சட்டை. என்னடா பேராண்டி, எனக்கு ரொம்ப கருப்பாக மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க.
எங்க வீட்டுக்காரரும் தலை தீபாவளிக்கு கூப்பிட்டு போனோங்க.
அவர் விஜய் ரசிகரில் அவர் எப்படி தளத்து வழி கூட்டு போனீங்க?
அடடா,
இந்த மாதிரி இது நடிகர்கள் காமெடி தனித்தனியாக பிரிச்சிருக்கேன் நகைச்சுவை.
பேசாம 3 பேரும் என் கூட வந்துருங்க, நான் Divorce வாங்கி கொடுத்துட்றேன், வேலை முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு தான் பொண்டாட்டியே வேண்டாமே, பொண்டாட்டியே சரியில்லை, பொண்டாட்டி கடன்காரனா ஆக்குறான், பொண்டாட்டி ஒன்றுத்துக்கும் சமைக்கிறதுக்கு லாக்கி இல்லை, 3 பேரும் வந்துட்டும் நான் அட்வொகேட் தான், நான் Divorce வாங்கி கொடுத்துட்றேன்.
கொஞ்சம் லேட்டுமா, ஏற்கனவே அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க.
வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் குப்பை கொட்டுறோமே, என்னைக்காச்சும் நாங்கள் 1 கிராம் தங்கம் வாங்கி தாயா, எனக்கு எல்லாம் ஆட்டுக்காரி வாங்கி தாயான்னு கேட்டிருப்போமா நாங்கள்?
ஐயா உங்களை தான் கேட்குறாங்க, சம்மந்தமில்லாமல் உட்காந்துருக்கீங்க, எதை கேட்குறேன்டா? பழனி எனக்கெலாம் 47 முறுக்கு தங்கச்சி கூட்டு சுட்டு வந்து வச்சிச்சு. 46 முறுக்கை சாப்பிட்டாருங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு ஏக்கம், ஏங்க எனக்கு ஒரு 2-3 வச்சுருந்தீங்களே, 46 முறுக்கு எப்படிங்க சாப்பிட்டீங்கன்னு அந்த முறுக்கு எடுத்து இப்படித்தான் சாப்பிட்டேன்னு அதையும் சாப்பிட்டார். ரொம்ப நன்றி. ரொம்ப நான் ஒரு அச்சத்திலே இதை வெளிப்படுத்தினேன். பரவாயில்ல, நீங்களும் மறுபடியும் அச்சத்தை அதிகப்படுத்துவீங்களேன்னு பார்த்தேன். பரவாயில்ல.
ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் சத்யா வழங்கும் Little Talks Deepavali சிறப்பு நகைச்சுவை பட்டிமன்றம். Powered by Aachi Royal Gulab Jamun Mix and Mister Gold Oils. Associate sponsors English Cafe and Loom World. Venue partner Sri Raghavendra Sabha Mandapam.
பெண்களுடைய பாரம் அதிகம் தான் சார், நாங்கள் தான் சுமக்கிறோம் அப்படின்னு சொல்லி Sandhiya அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து வரவேற்கிறோம்.
கவலைகள் கரைந்தோட ஒளிமயமான வாழ்வு பெற நீங்கள் நினைத்தவை யாவும் நிறைவேற இங்கு கூடியுள்ள அத்துணை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அழகான இளைய சமுதாயத்தினருக்கும் பேச்சாளர் பெருமக்களுக்கும் நடுவர் அவர்களுக்கும் எங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய Little Talks நேயர்கள் அத்துணை பேருக்கும் சந்தியாவின் அன்பு வணக்கங்களையும் தீபாவளி திருநாள் நல் வாழ்த்துக்களையும் சொல்லி நன்றிடா தம்பி. அழகான ஒரு தலைப்பை எடுத்து வச்சிருக்கீங்க நடுவர் அவர்களே. இதுல பழனி அண்ணா ஒரு வார்த்தை என்ன பேசினாலும் மன்னிச்சிடலாம் ஒரு வார்த்தை பேசினாரு. புளி ரசத்துல புளி தேவைப்படுது, அதர் ரசத்துல என்ன தேவைப்படும், வேணும்னா கத்தி எடுத்து என்ன போடுன்னு சொன்னாராம். அவ்வளோ கெட்டவங்களாம் ஒண்ணுமே தெரியலையா அவங்க மனைவிக்கு. அடுத்து நம்ம முல்லை என்ன என்ன மனைவி அவளால நான் கடன்காரனா ஆயிட்டானேன்னு புலம்பிட்டு போய் உட்கார்ந்துருக்காரு. சரி, 2 பேருக்குமே மனைவி சரியில்லை, மூணாவதா வர என் அண்ணனும் அதே தான் சொல்வாரு, என் அண்ணி சரியில்லைன்னு. பேசாம 3 பேரும் என் கூட வந்துருங்க, நான் Divorce வாங்கி கொடுத்துட்றேன், வேலை முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு தான் பொண்டாட்டியே வேண்டாமே, பொண்டாட்டியே சரியில்லை, பொண்டாட்டி கடன்காரனா ஆக்குறான், பொண்டாட்டி ஒன்றுத்துக்கும் சமைக்கிறதுக்கு லாக்கி இல்லை, 3 பேரும் வந்துட்டும் நான் அட்வொகேட் தான், நான் Divorce வாங்கி கொடுத்துட்றேன்.
கொஞ்சம் லேட்டுமா, ஏற்கனவே அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க.
இல்ல
அவர் பார்க்குறாரு, இவர் ஜெயிச்சது ஏண்டா ஒரு பட்டி மட்டும் தான் கூப்பிட்டு வந்தீங்க, ஒரே பட்டி ஏண்டா இப்படியாடா அமைவீங்க அப்படின்னு.
இதுல என்ன கொடுமை அப்படின்னா, எங்க ஜெயச்சந்திரன் அண்ணாலாம் காலையில கிளம்பும் போது எங்க அண்ணி சுட்ட 5 நெய் தோசையை சாப்பிட்டு வந்து இன்னும் ஜீரணம் கூட ஆகல, அண்ணி தோசை சரியில்லைன்னு வேற பேச போறாரு.
இல்லை உண்மையிலே ஜீரணம் ஆகாது அது இனிமேலும், அப்படி ஒரு தோசை தான் அது.
ஏன் இப்படி மனசாட்சி இல்லாம பேசுறீங்க? அடுத்து நம்ம முல்லை அண்ணா வந்து வந்த உடனே சொன்னாரு, எங்களை ஏன் முதல் பேச்சாளரா விட்டாங்க, அதுல கூட நாங்க தாங்க பாரத்தை சுமந்தோம். அப்படிலாம் இல்லைண்ணே, அண்ணி ஃபர்ஸ்டே எனக்கு போனை போட்டு சொல்லிருச்சு, அந்த மனுஷன் வீட்டில தான் ஒன்றும் பேசி கிழிக்கிறதுல, அங்கேயாச்சும் ஏதாச்சும் போய் உருப்படியா பேசட்டும், அதனால நாங்க விட்டு கொடுத்துருக்கோம் உங்களை.
சார் நீங்கள் விட்டு கொடுத்துருக்கீங்க, அவர் வீட்டை வேலை கொடுத்துருக்காரு.
இதுல எட்டாத வேட்டிலாம் அவங்க கட்டி,
தேவையில்லாத வேலை இடையில நான் சாரிம்மா, தேவையில்லாமல் இடையில போய் நானே அவமானப்பட்டு.
இதுல நடுவுல வர வேட்டி வேட்டின்னு 4 பேரை வேட்டியை பத்தி பேசுறீங்க, உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். எட்டாத வேட்டி எட்டாத வேட்டி நான் என்ன கேக்குறேன், எட்டாத வேட்டி கட்டிக்கிறதுக்கே 8 தடவை பேசிட்டு உட்கார்ந்துருக்காங்களே, அதே 1000 ரூபாய் புடவைய பேரம் பேசி 300 ரூபாய்க்கு வாங்குற திறமை எங்க பெண்களுக்கு மட்டும்தாங்க இருக்கு. அந்த பனியனை 300 ரூபாயில 10 ரூபாய் பேரம் பேசுறதுக்கு உங்களால முடியுமா?
ஏம்மா 300 ரூபாயில் நீங்கள் 3 சேலை வாங்கிட்டு வரீங்க, அவர் 3 நாள் உட்காந்து பேசி 80 ரூபா வேட்டி, அதுவும் நீங்கள் வாங்கின சேலைக்கு இலவச வேட்டி, அது வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இந்தா இப்படின்னு உதறாரு, ஒவ்வொரு நூலாக கீழே விழுது.
நடுவர் அவர்களே, புடவை எடுக்கிறதெல்லாம் சும்மா இல்லைங்க. ஒரு பண்டலை கொண்டு வந்து டேபிள் மேல வைப்பாங்க, 10 பொம்பளைங்க நேரான இப்ப யாரா அந்த புடவை எடுப்புன்னு அடிச்சு மோதி அந்த புடவை எடுக்கிறதுக்குள்ள உயிர் போய் உயிர் வந்துடும் தெரியுமா? புடவை வாங்குறதுக்குள்ள பிரச்சனை இல்லைக்கா, அதுக்கு மேட்சா பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுறது எவ்வளவு கொடுமை தெரியுமா நடுவர் அவர்களே. அவ்வளோ கஷ்டப்படுறோம், அவ்வளோ பாரம் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா அக்காவுக்கு நிறைய புரிஞ்சிருக்கு, எப்படி கை தட்டுறாங்க பாருங்க.
இல்லை அவங்க எல்லாத்துக்குமே கைதிட்டுவாங்க, அவங்கள அப்படி அவங்கள முறைச்சாலே கைதிட்டுவாங்க, அப்படி டியூன் பண்ணி வச்சுருக்கோம்.
அந்த காலத்துல எல்லாம் பண்பாடு இருந்துச்சு, இப்படியா இருந்துச்சு, திருவிழாக்கள் அப்படி இருந்தது, பண்டிகைகள் அப்படி இருந்தது, அந்த காலத்து பெண்கள் அப்படி இருந்தாங்கன்னு நம்ம பழனி அண்ணா பேசிட்டு உட்காந்துருக்காங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், அந்த காலத்து பாட்டியை போய் கல்யாணம் பண்ணிக்க ஏன் என்ன மாதிரி குமரியா உனக்கு வேணும்னு கேட்குறீங்க? நீங்க பேசாம பாட்டி ஆயாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
அது ஒத்துக்கிற மாட்டேன்ருச்சு பழனி சட்டை. ம் என்னடா பேராண்டி எனக்கு ரொம்ப கருப்பாக மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க.
என்ன கொடுமை நடுவர்களே இதெல்லாம். அதெல்லாம் விட அக்கா சொன்ன மாதிரி என்னதான் நாங்க வந்து பட்டு புடவை வாங்கினாலும் அழகழகா ஆரி ஒர்க் தச்சு பிளவுஸை போட்டாலுமே அந்த பண்டிகை அன்னைக்கு நாங்க கிழிஞ்சு போன நைட்டியும் கிழிஞ்சு போன புடவையும் கட்டிப்போங்க. ஏன் தெரியுமா? எண்ணெய் பட்டுருமோ, வடை மேலே விழுந்துருமோ, சாம்பார் மேலே கொட்டிடுமோன்னு சொல்லி பார்த்து பார்த்து நாங்களாம் இருக்கோம் நடுவர்களே. இதுல எங்க மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பெரிய கொடுமை என்ன தெரியுமா? போன நிகழ்ச்சியில கட்டின புடவையே இந்த நிகழ்ச்சியில நாங்க கட்டிடக்கூடாது, போன நிகழ்ச்சியில போட்ட ஜிமிக்கே இந்த நிகழ்ச்சியில போட்டுறக்கூடாதுன்னு எவ்வளவு பாரத்தோட நாங்க 3 பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்ன, 3 பட்டிமன்றத்துக்கு இந்த 3 சட்டையும் மாட்டிட்டு உட்காந்துருக்காங்க.
இன்னும் 30 பட்டிமன்றம்ல அதே தான்.
அதேதான்.
ஆமாம், அதில் என்ன அவர் சட்டையை விட பெர்ஃப்யூம் செலவு அதிகமாக, வாடை தெரியக்கூடாதுன்றக்கா அடித்து அடித்து.
போடுறதான் போடுறாங்க. 3 நிகழ்ச்சிக்கு அட்லீஸ்ட் துவச்ச டச்சும் போடலாம்ல, அதையும் போடுறது கிடையாது. வடவாசனையை மிஞ்சி அந்த நாத்தம் இங்க வரைக்கும் வருது. என்னத்தை பண்றது நடுவர் அவர்களே? அதாவது பொதுவா சொல்லுவாங்க, நோய் வந்துச்சு அப்படின்னா பாயை தேடி போய் படுக்கிறதை விட தாயினுடைய மடியை தேடி போய் படுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்பேற்பட்ட தாய்க்கே கூட ஒரு நோய் வந்தா கூட பாயை போய் தேட மாட்டாங்க. தன்னுக்குள்ள தன்னுடைய வலியை தனக்குள்ள வச்சுட்டு சுடு தண்ணியை குடிச்சிட்டு பண்டிகைனா உடனே இறங்கி வேலை பார்ப்பா. ஏன் தெரியுமா? பக்கத்து வீட்டு கோவிந்தம்மா கோலம் போடுறதுக்குள்ள நான் போட்டாகணும், பக்கத்து வீட்டம்மா கீதா வந்து வடை வாசனை வர்றதுக்குள்ள நான் வடையை சுட்டு ஆகணும், அவன் 5 பொரியல் வச்சா நான் 10 பொரியல் வைக்கணும்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காருக்கே டஃப் கொடுக்குறவங்க எங்க பெண்கள். அவங்களுக்கு பாரம் அதிகமா இல்லை அவங்க யாருக்கு பாரம் அதிகம் யோசிங்க.
இவர் ஒரு பொரியல் வச்சாலும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நீங்கள் 10 பொரியல் வச்சாலும் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரி, நீயே கண்டினியூ பண்ணுமா, ஒன்று கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு.
நடுவர் அவர்களே, மூக்குத்தி அம்மன் பார்ட் 1 எத்தனை பேர் பார்த்துருக்கோம் அந்த படத்தை? மூக்குத்தி அம்மன் பார்ட் 1. அதில் எவ்வளோ வசனங்கள் வந்தாலும், நம்ம நயன்தாரா மேம் எவ்வளோ அழகாக இருந்தாலும், ஆர்ஜே பாலாஜி சாரோட வசனங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்தாலும், என் மனசில் பல பெண்களுடைய மனசுல ஆழமா பதிஞ்ச ஒரு வசனம். அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு கிச்சன்ல போயிட்டு ரொம்ப டென்ஷனா வேலை பார்த்துட்டு இருப்பா. அப்ப வந்து சாமி சொல்லுவாங்க, உன் அக்காக்கு என்ன வேணும்னு போய் கேளுன்னு. நம்ம ஹீரோ உள்ள போவாரு, உனக்கு என்ன வேணும் சீக்கிரம் கேளு, சீக்கிரம் கேளு, சீக்கிரம் சாமி வரம் கொடுக்கும், சீக்கிரம் கேளுன்னு. அழகா தன்னுடைய வேர்வையை இப்படி தொடச்சிட்டு சொல்வா, ஒரே ஒரு நாள் லீவ் வேணும், எனக்கு காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, இந்த தோள்பட்டெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லி சமையல் அறையில ஓடி ஓடி அவ ஓய்வுக்கு கூட ஏங்குற சூழ்நிலையோட எத்தனையோ பெண்கள் இந்த உலகத்துல இருந்துட்டு தாங்க இருக்காங்க. இந்த கிரிக்கெட் கிரவுண்ட்ல கூட ஓடுற பிளேயர்ஸ்க்கு கூட நடுவுல வந்து பிரேக் டைம் இருக்கும். எப்படி கிரவுண்ட்ல ஓடுற பிளேயர்ஸ்க்கு கூட நடுவில் பிரேக் டைம் இருக்கும். ஆனா காலம் முழுவதும் ஓடுகிற பெண்களுக்கு என்றைக்குமே பிரேக் டைம் கிடையாது நடுவர் அவர்களே. அதை நாங்க வெளியில சொல்லிக்கிட்டதும் கிடையாது. ஒரு 5 ரூபாய் தைலத்தை வாங்கி கழுத்துல தடவிட்டு படுத்துட்டு போயிட்டே இருந்துருவோம் அடுத்த நாள் வேலைக்கு இல்லையா? பொதுவா பண்டிகைகள் அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்தின்னு ஒன்று வரும். அங்க விநாயகரோட வயிறு பெருசாகுதோ இல்லையோ, நம்ம புருஷனுங்களோட வயிறு பெருசாகும். நான் விநாயகர் போயிட்டு கொழுக்கட்டையும் கொட்டையும் சாப்பிட்றாரோ இல்லையோ, நம்ம புருஷன் வாங்கி சாப்பிட்ருவார். அந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தியாக இருக்கட்டும், பொங்கலுக்கு நாங்கள் ஸ்வீட் பொங்கல்ல இருந்து கரும்பு வச்சு அதில் பூசணிக்காய் பொரியலை வச்சு அதையும் தாண்டி தீபாவளிக்கு வடை பாயசத்தோட போட்டு, இதுக்கு நடுவில் கிருத்திகை, அமாவாசை, சஷ்டி, பௌர்ணமி விரதம், இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு விரதம் இருக்குங்க. புருஷன் நல்லா இருக்கணுன்றதுக்காக நாங்கள் போயிட்டு பல விரதங்கள் இருப்போம். பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த டைம்ல விரதம் இருப்போம். இதுக்கு நடுவுலையும் நாங்கள் 48 நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு விரதம் இருந்தாலும் புருஷனுக்கு பிடிக்குமேன்றதுக்காக ஒரு ஆம்லேட்டாச்சும் வீட்டில் போட்டு வைப்போம் பாருங்க. அதுதாங்க பெண்கள்.
ஆண்களால் செய்ய முடியுமா?
பார்த்தீங்களா ஆம்லேட்டுக்கு அவங்க அணியில் எவ்வளோ பெரிய கைதட்டுன்னு. ஏன்னா அவங்க சாதாரணமாக இருந்தாலே ஆம்லேட் தான்.
இந்த பலகாரம், இந்த தீபாவளி, இப்போ தீபாவளி அப்படின்னாவே நம்ம மைண்டுக்கு வர்றது எல்லாமே இந்த பலகாரம் தாங்க. அந்த பலகாரத்தை கூட யோசிச்சு பாருங்களேன் நடுவர் அவர்களே. வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு ஸ்வீட்டு ஒத்துக்காதுன்றதுக்காக ரவா லட்டு செய்யும் போது கம்மியான சர்க்கரையை போட்டு செய்வாங்க. புருஷனுக்கு முறுக்கு பிடிக்குமே அப்படிங்கிறதுக்காக புருஷனுக்கு முறுக்கு சுடுவாங்க. இப்போ பிள்ளைகளுக்கு வந்து சீடை பிடிக்கும், எல்லடை பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு அதை பண்ணுவாங்க. அதில் பிள்ளைங்க வேற ஓடி வந்து சொல்லும், என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு, என் ஸ்டோரி டெல்லிங் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஜாமுன் வேணும்னுவாங்க. அதையும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். இதையும் தாண்டி நம் சொந்தங்களுக்கெல்லாம் பலகாரம் செஞ்சு கொடுப்போமே தவிர அவங்களுக்கு என்ன பிடிக்கும் இவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து ஒரு நாளும் தனக்கு என்ன பிடிக்கும்னு ஒரு பொண்ணு செஞ்சுக்கிட்டதே கிடையாதுங்க. அதுதாங்க பெண்கள். இதுலேயும் இந்த பலகாரம் வந்து நம்ம தாய் வீட்டுக்கு அனுப்புறதுன்னு ஒன்று இருக்கும். அவர் நேராக வருவார் புருஷன், உங்கள் அம்மா வீட்டிலேருந்து எத்தனை முறுக்கு வந்துச்சு? 50ங்க. அப்போ என் தங்கச்சிக்கும் அக்காவுக்கும் 51 போடு, எது ஒரு முறுக்கு எக்ஸ்ட்ராவா? இந்த மாதிரி தன் கூட பிறந்தவங்களுக்கு கூட அந்த பலகாரத்தை அனுப்புறதுல கூட போட்டி போடுகிற எண்ணம் பெண்களை விட ஆண்களுக்கு தாங்க அதிகமாக இருக்கு. அவங்களோட போட்டிக்காக அந்த பாரத்தை சுமக்கிற பெருமை நாங்கள் எங்கள் பெண்கள் தாங்க சுமந்துட்டு இருக்கோம். இதையும் தாண்டி
பழனியனுக்கெல்லாம் 47 முறுக்கு தங்கச்சி கூட்டு சுட்டு வந்து வச்சிச்சு. 46 முறுக்கை சாப்பிட்டாருங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு ஏக்கம், ஏங்க எனக்கு ஒரு 2-3 வச்சுருந்தீங்களே, 46 முறுக்கு எப்படிங்க சாப்பிட்டீங்கன்னு. அந்த முறுக்கு எடுத்து இப்படித்தான் சாப்பிட்டேன்னு அதையும் சாப்பிட்டார். ரொம்ப நன்றி. ரொம்ப நான் ஒரு அச்சத்திலே இதை வெளிப்படுத்தினேன். பரவாயில்ல, நீங்களும் மறுபடியும் அச்சத்தை அதிகப்படுத்துறீங்களேன்னு பார்த்தேன். பரவாயில்ல.
அடுத்து இந்த லோன் பற்றி பேசினாங்க. நாங்கள் கடன் வாங்குறோம், கடன் வாங்குறோம், நாங்கள் மாதம் ஃபுல்லாக உழைச்சிட்டே இருக்கோம். ஆமாங்க, ஆண்கள் மாதம் முழுவதும் ஓடி ஓடி உழைச்சிட்டு தான் இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, மாச கடைசியில் காசு இல்லைன்னு கையேந்தி வந்து நிற்கிற இடம் எதுவாக இருக்கும்னா நம்ம மனைவிகளுடைய கையாக தாங்க இருக்கும். பால் பாக்கெட்டு வாங்குறதுக்காக காசு கொடுத்தாலும் அந்த காசை மிச்சம் பண்ணி வச்சு மாச கடைசியில் யார் தரா? பெண்கள் நாங்கள் தான் தரோம். அவர் வண்டிக்கும் பெட்ரோல் போட்டு அவருக்கும் பெட்ரோல் போட்டுக்கிறதுக்கும் நாங்கள் தாங்க காசு கொடுக்குறோம். இதில் என்ன பெருசாக உங்களுக்கு பாரம் பெருசாகிட போகுது, யோசிச்சு பாருங்க. இந்த இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்க, இந்த தலை தீபாவளின்னு ஒன்று. ஏன்க்கா இப்போதான் எனக்கு கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் ஆகுது. எங்கள் வீட்டுக்காரும் தலை தீபாவளிக்கு கூப்பிட்டு போனோங்க. தலை தீபாவளி இருக்கிறது
அவர் விஜய் ரசிகரில் அவர் எப்படி தளத்து வழி கூட்டு போனீங்க?
அடதான்
இந்த மாதிரி இது நடிகர்கள் காமெடி தனித்தனியாக பிரிச்சிருக்கேன் நகைச்சுவை.
எவ்வளோ கொடுமை தெரியுமா? எல்லா கொடுமைகளையும் பொறுத்துக்கிட்டு போறதுக்கு ஒரே காரணம் பெண்கள். ஏன் தெரியுமா? நம்மளை நம்பி இந்த குடும்பம் இருக்குங்கிற ஒரே எண்ணம் தான். நம்மளை சார்ந்து தான் இந்த குடும்பம் இருக்கு. அவங்களோட இன்பம் துன்பம் எல்லாமே நம்ம கிட்ட இருந்து மட்டும்தான் வருது. புருஷன் பெருசு கிடையாது. ஆனால் தன்னுடைய கணவனால வந்த அந்த பிள்ளை இருக்கு பாருங்க, அந்த பிள்ளைகளுடைய எண்ணங்களை நாம் அழகாக்க ஆக்க வேண்டும்ன்ற ஒரே காரணத்துக்காக எல்லா துன்பத்தையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சுப்போங்க. இப்படி சொல்லி நான் நிறைவு பண்றேன், ஏன் பாரம் அதிகம் அப்படின்னு சொல்லி. எல்லா பண்டிகைகளுமே நம்ம பொதுவாக என்ன யோசிப்போம்னா ஊருக்கு போகணும். இப்போ நாங்கள்லாம் வேற ஊர்லேருந்து இங்கே வந்து பொழைக்கிறதுக்கு வந்து இங்கே செட்டில் ஆனவங்க. நம்மளாமும் அப்படி தான், வேற சொந்த ஊர் வேற இருக்கும், நம்ம இங்கே சென்னையில் வந்து இருக்கோங்க. எல்லா பண்டிகையிலையுமே தனக்கும் அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசை இருக்கும்ல. ஆனால் தன்னுடைய கணவன்மார்கள்லாம் தன்னுடைய பிள்ளைகளையும் மனைவியும் கூட்டிகிட்டு அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது சிரிச்ச முகத்தோட உள்ளுக்குள்ள ஏக்கத்தோட பரவாயில்ல மாமியார் மாமனார் வீடாக இருந்தாலுமே அதை முழு மனசோட ஏற்றுக்கிட்டு அந்த மன பாரத்தை கூட சுமந்து தான் தாய் வீட்டை மறந்து மாமியார் வீட்டில் போய் நாங்கள் பண்டிகைகள் கொண்டாடுறோம் பாருங்க. அதை விட பெரிய பாரம் என்னவா இருந்துற போது யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு ஆசை இருக்காதா எங்கள் அம்மா வீட்டில் போய் பொங்கல் கொண்டாடணும், எங்கள் அம்மா வீட்டில் போய் தீபாவளி கொண்டாடணும்னு? அந்த ஆசையை கூட கணவனுக்காக நாங்கள் விட்டு கொடுப்போம் நடுவர் அவர்களே. இன்னைக்கு சொல்றேங்க, கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா வரும்போது நீ எத்தனை நகை கொண்டு வந்த, எத்தனை சவரன் நகை கொண்டு வந்த, எவ்வளோ ரொக்கம் கொண்டு வந்த, என்ன வண்டி கொண்டு வந்த, என்ன பாத்திரங்கள் கொண்டு வந்த, என்ன பத்திரம் வச்சிருக்க அப்படின்னு கேட்கறதெல்லாம் விட எனக்காக நீ என்ன விட்டுட்டு வந்தேன்னு ஒரே ஒரு கேள்வி என் மனைவியை பார்த்து கேளுங்க. இதை விட பெரிய பாரம் அந்த மனைவிக்கு வேற எதுவுமே கிடையாதுங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னுடைய புகுந்த வீட்டுக்காக வரக்கூடிய பெண்களை பாராட்டுனாலும் பரவாயில்ல, பாராட்டலைனாலும் பரவாயில்லைங்க, அவர்களை ஒருபோதும் குறை கூறார்கள் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த பண்டிகைகளால் பெண்களுக்கே பாரம் அதிகம் என்று தீர்ப்பு வழங்குவீர்கள் என்று நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் எங்களை பாராட்டி எவ்வளோ எவ்வளோ விட்டுட்டு வரோம் சார். உங்கள் வீட்டுக்கு வந்த பின்னாடி எங்கள் இனிஷியல் மாறுது. அது வரைக்கும் அப்பா பேர் இனிஷியலாக போட்ட பின்னாடி உங்கள் வீட்டுக்கு வந்த பின்னாடி புருஷன் பேர் இனிஷியலாக வருது. அதுக்கு முன்னாடி எனக்கு குலசாமி எங்கள் அப்பாவோட சாமி. உங்கள் வீட்டுக்கு வந்த பின்னாடி உங்கள் குலசாமி எனக்கு குலசாமி. எல்லாத்தையும் நாங்கள் மாத்திரமே. நீங்கள் எங்களுக்காக என்ன மாற்றிருக்கீங்க? மூளை வேட்டியை மாற்றிருக்கீங்களா? பக்கத்தில் அவங்க பார்த்தீங்கன்னா இந்த பாரதி வந்து ரொம்ப நேரமாக சேர்ச்சி வந்துட்டு, ஏன் சார் வாடை அடிக்கிற மாதிரி இருக்குது சார் வாடகை. கடைசியில் பார்த்தா அவங்க சேலையில் தான் அந்த வாடை வந்து. அதாவது நம்ம சில நேரம் நினைக்கிறோன்னு நடக்கிற ஒன்றா இருக்கும்.
ஆனால் நடுவர்களே, கோலம் போடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது எவ்வளோ பெரிய கலை என்று தெரியுமா? எதுக்கு கோலம் போடணும்னு சொல்லி கொடுத்தான்? பொம்பளை பிள்ளைங்க கோலம் போடணும்னு ஏன்க்கா சொல்லி கொடுத்தான்? குனிஞ்சி பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த இடுப்பு, அந்த பிரசவ பப்பை இப்பெல்லாம் வந்து சுகப்பிரசவம் ஏன் ஆகுது? பெண்கள் குனிஞ்சு குனிஞ்சு வேலை செய்யணும். அதுக்கு தான் காலையில் எந்திரிச்ச உடனே கோலம் போடணுங்கிற ஒரு பழக்கத்தை சொல்லி கொடுத்தான்.
காலைல எந்திரிச்சா தானே கோலம் போட.
அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
நம்ம சத்யாவில் எல்லாம் வாங்கலாம், கைவீசு.
உங்கள் சத்யா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
WhatsApp வழியாக ஆங்கிலம் கற்க English Cafe. WhatsApp now 8075966174. தேசிய கைத்தறி கண்காட்சி 2025 அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை கலைவாணர் அரங்கத்தில். அனுமதி இலவசம்.